தேர்வு தேர்வு முடிவுகளில் உள்ள குளறுபடிகளும் சச்சரவுகள் ஓயவில்லை மாணவர்களின் துயரும் தீரவில்லை இந்த ஆண்டு ஜூன் பதினான்கு என்று அறிவிக்கப்பட்ட தேர்வு முடிவுகள் முன்கூட்டியே மக்களவை தேர்தல் எண்ணிக்கை நாளான நான்காம் தேதியே வெளியிட காரணம் என்ன ஒரே தேர்வு மையத்தில் எட்டு பேர் இருபது என்று முழு மதிப்பெண் வாங்குவது சாத்தியமா சில மாணவர்களுக்கு நேர விரயங்களுக்காக வழங்கப்பட்ட மதிப்பெண் என்று நேஷனல் டெஸ்ட் ஏஜென்சி வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பு விளக்கம் ஏற்புடையதா அரசு மருத்துவக் கல்லூரிகளில் கடந்த வருடத்தில் இருந்த கட் ஆஃப்

அறநூறு அறுநூத்தி இருபது மார்க் வாங்கினவன் எனக்கு என்ன காலேஜ் கிடைக்கும் தெரியாம ஒரு ஒரு குழப்பத்துல உட்கார்ந்துட்டு இருக்க நிலைமை இன்னைக்கு இந்த எக்ஸாம் இது எத்தனை தமிழக மாணவர்களின் மருத்துவ கனவை சிதைத்துள்ளது நீட்டை எதிர்த்து சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிய அரசு அஇஅ அதிமுக மருத்துவ நுழைவு தேர்வில் இருந்து நிரந்தரமாக விலக்கு அளிக்க நடவடிக்கை தேவை என்று பிரதமருக்கு முதல்வர் ஜெயலலிதா வலியுறுத்தி உள்ள உச்ச நீதிமன்றத்து சட்டப் போராட்டம் நடத்தியது அண்ணாதிமுக நீட்டு போராட்டங்கள் ஒரே மாநிலம் தமிழ்நாடுதான் வேற யாரும் கிடையாது இதை நீட்டு குணம் யாரு காங்கிரஸ் ஆட்சியில திராவிட முன்னேற்றத்தை அங்க வைக்கின்றபொழுது நீட்டு குணம் தாங்க பயிற்சி வகுப்புகள் நடத்தி வழிகாட்டியதும் அரசு பள்ளியில் பயிலும் எளிய மாணவர்களுக்கு ஏழரை சதவிகித உள் ஒதுக்கீடு கொண்டு திறன் அண்ணா வந்தா தீராரணமாக நிலைத்துவிட்ட பொய் வாக்குறுதிகளில் ஒன்று நீட் தேர்வு ரத்து என்பது நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் நீட் தேர்வை ரத்து செய்ய கழக ஆட்சி அமைந்ததும் முதல் சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே சட்டம் இயற்றப்படும் தமிழ்நாட்டுக்கு நீட் தேர்வுகளிலிருந்து விலக்களிக்கப்படும் இந்திய மருத்துவ கவுன்சில் பத்தாம் ஆண்டு நுழைவு தேர்வு கொண்டு வந்து அறிவிக்கை வெளியிட்ட காங்கிரஸ் கூட்டணி அரசில் இருந்தது திமுக தான் திரு கருணாநிதி நினைத்திருந்தால் அப்போதே பாரத பிரதமர் அவர்களிடம் எடுத்துச் சொல்லி இந்த அறிவிக்கையை திரும்ப பெற்றிருக்க இயலும் ஆளும் திமுக அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் இருந்து இன்று வரை இதற்கு தீர்வு